வணக்கம். ஏழு கோடி மதிப்பீட்டில் மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வந்த பேருந்து நிலைய கட்டிடம் சேதமடைந்ததை ஒட்டி பழைய கட்டிடம் இடிக்கப்பட்டு புதிய பேருந்து நிலையம் கட்ட தமிழ்நாடு அரசு ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் ஐம்பது கடைகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இக்கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது பேருந்து நிலையத்தை பயன்படுத்த உள்ள பேருந்துகளின் எண்ணிக்கை, பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளின் எண்ணிக்கை, அவற்றின் பரப்பளவு, பேருந்து பயணிகள் தங்குவதற்கான இட வசதி, அடிப்படை வசதிகள் ஆகியவை குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். பணிகளை விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio Jungle.